ஃப்ரெண்ட்ஸ், சிவசங்கரி அவர்கள் எழுதிய ஆயிரம் காலத்து பயிர், அத்தியாயம் பதினெட்டு. கீழே கூடத்தில் மாட்டியிருந்த கடிகாரம் பதினொன்று அடிக்க உறக்கம் வராமல் இது நாழிகை புரண்டு கொண்டிருந்த மலர்விழி உட்கார்ந்தாள். விடிவிளக்கின் மெல்லிய நீல ஒளியில் கண்ணன் அயர்ந்து தூங்குவது தெளிவாக தெரிந்தது. எழுந்து ஜன்னலிடம் சென்று வெளியில் பார்வையை வீசினாள். குல்பி ஐஸ்கிரீம் விற்கும் வண்டிக்காரர் டன் டன் என்று மணியை ஓசைப்படுத்தி கொண்டு நிதானமாய் நடக்க, அந்த சத்தத்தை கேட்டுவிட்டு எதிர்சாரி குடிசையிலிருந்து ஒரு ஆண் வேகமாக வர, பின்னாலேயே கொஞ்சம் தயக்கத்துடன் ஒரு பெண்ணும் வந்தாள். ஆண் நீட்டிய காசை பெற்று ஒரு ஐஸ்கிரீமை எடுத்து இரண்டாக வெட்டி இலையில் வைத்து கொடுத்த ஐஸ்கிரீம்காரர் நகர்ந்தார். யாரும் பக்கத்தில் இல்லை என்ற துணிவில் ஒரு துண்டத்தை அவள் வாயில் போட்டு ஆண் மகிழ்வதும் அவள் வெட்கத்துடன் சிரிப்பதும் வண்டியிலிருந்த பெட்ரோமக்ஸ் விளக்கு வெளிச்சத்தில் முதலில் பளிச்சென்று தெரிந்து கொஞ்சமாக மங்கி அப்புறம் சுத்தமாய் இருளில் மறைந்து போனது. மனைவியா? புதுசாய் கல்யாணமானவர்களா? அதுதான் மனைவிக்கு ஆசையா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து அவள் சிரிப்பதை பார்த்து அவனும் பூரிக்கிறானா? நாலனா ஐஸ்கிரீமால் இத்தனை மகிழ்ச்சியா? மலர்விழிக்கு சற்றென்று பொறாமையாக இருந்தது. அந்த குடிசை வாழ் பெண் மாதிரி ஒரு அல்ப சந்தோஷம் கூட தனக்கு கிட்டவில்லையே என்று ஏக்கமாகவும் இருந்தது. ஜன்னல் விளிம்பில் உட்கார்ந்து கம்பிகளில் முகத்தை பதித்து கொண்டாள். இன்றைக்கு தேதி என்ன? இருபத்தி நாலு. இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தால் அவர்களுக்கு திருமணமாகி முழுசாய் ஐந்து மாதங்கள் பூர்த்தியாகின்றன. அவ்வளவு தானா? ஐந்து மாசங்கள் தானா? அதற்குள்ளாய் இத்தனை அலுப்பும் சலிப்பும்? அச்சுறுத்தலுடன் உறங்கிக் கொண்டிருந்த கணவன் பக்கமாய் திரும்பி கண் சிமிட்டாமல் காண்கையில் கடந்த ஓரிரு மாசங்களாக இவர் மாறி வருகிறார் என்று எழும் எண்ணம் இப்போதும் தலை தூக்கியது. என்ன மாற்றம்? அத்தனை சிரிப்பு பேச்சு இல்லை. நடுநடுவே பாராமுகம் வேறு. அலுவலகத்திலிருந்து ஐந்து பத்து பஸ்ஸில் வந்து இவளோடு சேர்ந்து கொள்வது நின்று போனது. எல்லாவற்றிலும் முக்கியமானது இரண்டு மாசங்கள் இருக்கும். புருஷனும் மனைவியுமாய் வழக்கம் போல சேர்ந்து வீடு திரும்பினது பொறுக்க மாட்டாத மாதிரி மாதிரி மாடியிலிருந்து முகம் கழுவி கீழே இவர்கள் காப்பி சாப்பிட வந்ததும் என்னமோ தனக்கு தான் அதிசயமாய் ஆகாசத்திலிருந்து பொண்டாட்டி கிடைச்சிட்ட மாதிரியும் அவன் மேலே தூசி படக்கூடாதுன்னுட்டு கூடவே போகிறதும் வரதும் து தெருவே சிரிக்குது. அப்படி என்ன பொண்டாட்டி பித்துன்னு என்று பருவதம் முறக்க முணுமுணுக்க அன்றுதான் அவர்கள் சேர்ந்து வந்தது கடைசி நாள். மறுநாள் காலையிலேயே கண்ணன் அவளிடம் சொல்லிவிட்டான், இன்னைக்கு அஞ்சு பத்து பஸ்லேயே நான் வரமாட்டேன், வீணா காத்திருக்காதே. ஏன் கண்ணன்? வேலை இருக்கு. அவள் கண்கள் சந்திப்பதை தவிர்த்து கண்ணன் பேச மலர்விழி ஆத்திரத்துடன் சின்ன குரலில் கேட்டாள், நேற்று அம்மா சொன்னாங்க நெட்டா?
அவங்க நித்தமும் தான் எதையாவது சொல்லி புலம்புறாங்க. அதுக்காக நம்ம பழக்கங்களை மாற்றிக்கிறதா? சொந்த பிள்ளை சந்தோஷமா இருக்கிறதே கூட சகிக்க முடியாதபடி அது என்ன ராட்சசத்தனம்? கண்ணன் எரிச்சலுடன் நிமிர்ந்தான். அம்மா சொன்னாங்கன்றதுக்காக நான் எதையும் செய்யலை. எனக்கு வேலை இருக்கக்கூடாதா? அது என்ன ராட்சசத்தனம்? ராட்சசத்தனம் அது இதுன்னு பெரிய வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு நிற்காம போய் சமையலையே ஒத்தாசை பண்ணு போ. அந்த எரிச்சலும் பேச்சும் சுல்லென்று வருத்தத்தை உற்பத்தி செய்ய இந்த மனிதனுடன் என்ன பேச்சு என்று மலர்விழியும் வேகமாக கீழே இறங்கி போனாள். அன்று புறாவும் அவனிடமிருந்து சாரி என்ற கெஞ்சலுடன் போன் வரும் என்று அவள் எதிர்பார்த்தது வீணாயிற்று. மாலையில் வீடு திரும்பி இரவு சமையலை இவள் செய்து கொண்டிருக்கையில் கண்ணன் வீடு திரும்பினான். தன் கருத்தை மதித்து மகன் நடந்து கொண்டு நடந்து கொண்டு விட்ட திருப்தி வெளிப்படையாய் தெரிய தினம் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு ஓரமாய் உட்காரும் பர்வதம் அன்று பிள்ளையை கண்டதும் ஓட்டமாய் சமையல் கட்டுக்கு ஓடி வந்து புது பாலில் காபி கலந்து எடுத்து போய் சாப்பிடு தம்பி என்ற அக்கறையுடன் உபசாரம் பண்ணினாள். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூன்று மாச பாராமுகத்துக்கு பிறகு அம்மாவின் இந்த கரிசனம் கண்ணனுக்கு இதமாக இருந்திருக்க வேண்டும். அன்றைக்கு ரொம்ப நேரத்துக்கு பெற்றவர்கள் தங்கைகளுடன் சேர்ந்து கீழே உட்கார்ந்து பேசிவிட்டு அவன் மேலே வரும்போது மணி பத்தை தாண்டி விட்டது. உங்களுக்கு தான் ரோஷம் என்று இல்லை, எனக்கு உண்டு என்பது போல மலர்விழி எதிர்பக்கமாக திரும்பி படுத்துக்கொள்ள முதல் முறையாக அவர்கள் ஒருவரையொருவர் தொடாமல் ஒரு இரவு முழுவதும் முழுசாக கழிந்துவிட்ட கோபம் தணியாமலே காலையிலே எழுந்து அவரவர் காரியங்களை கவனித்தனர். இப்படி மூன்று நாட்கள். நாலாம் நாள் மலர் விழியால் தாங்க முடியாத போயிற்று. அலுவலகத்துக்கு புறப்பட தயாராவனே தயாரானவனின் முன் வந்து நின்று, எதுக்காக என் மேலே இத்தனை கோபமாக இருக்கீங்க? உங்கள் அம்மாவை நான் அன்னைக்கு அப்படி பேசினது தப்பு தான். அதுக்காக அதுக்காக மேலே பேச முடியாமல் குரல் தழுத்தழுக்க அவள் உத அடி உதட்டை கடித்து தன்னை சமாளிக்க பார்த்தாள். என்ன இருந்தாலும் காதலித்து மணந்த புது மனைவி இல்லையா? கண்ணன் பரிதவித்து போனான். தாவி அவளை அணைத்து கொண்டவன், என்னம்மா ஏன் கண் கலங்குற? உன் மேலே எனக்கு ஒரு கோபமும் இல்லை, வேற ஏதோ கவலை அதான் என்று கொஞ்சலாக பேச அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு மலர்விழி மூக்கை உறிஞ்சி சமாதானமானாள். எங்க என்னை பாரு மலர். I am சாரிம்மா. சேச்ச, சாரியும் வேணாம் ஒன்றும் வேணாம், நமக்குள்ளே அதெல்லாம் எதுக்கு? ஆமாம், அப்படி என்ன கவலை உங்களுக்கு? என்கிட்ட சொல்லக்கூடாதா? சொன்னா வீணா உன் வருத்தம் தான் அதிகமாகும் மலர். பரவாயில்ல சொல்லுங்க. வந்து வந்து கல்யாணத்துக்காக வாங்கின கடனுக்காக மாதம் நூறு பிடிச்சிக்கிறாங்களா? இது வீட்டுக்கு தெரியாமல் இருக்க வேண்டி மாதம் மாதம் என் செலவை குறைச்சிக்கிட்டு வீட்டுக்கு கொடுக்குற ஐநூறை அப்படியே கொடுத்துடுறதுல மேல் செலவுக்கு பணம் பத்த மாட்டேங்குது. ரெண்டாயிரம் ரூபா கடன் கொடுத்தவர் வேற திடீர்னு நிற்கிறாரு. அவர் சம்சாரத்துக்கு உடம்பு சரியில்லையாம். அந்த பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு கவலையாக இருக்கு. இத்தனையும் பத்தாதுன்னு தீபாவளி வேற வருது. அம்மாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் பட்டு புடவை எடுப்பேன். இப்போ கையிலே பணத்துடு ஓட்டம் இல்லையா, என்ன பண்றதுன்னு தெரியலை. இதெல்லாம் நான் சம்மந்தப்பட்டது தானே கண்ணன், என்கிட்ட இருந்து ஏன் மறைச்சிங்க? மறைக்கணும்னு இல்லை மலர், சொல்லி உன்னையும் வேதனைப்பட வைக்க வேணாம்னு தான். மலர் விழி நகத்தை கடித்து கொண்டு யோசித்தாள். இன்னைக்கு நான் அப்பா கிட்ட பேசி எப்படியாவது அந்த ரெண்டாயிரத்தி உடனே கொடுக்க ஏற்பாடு பண்றேன். அப்புறம் அம்மாவுக்கு புடவை வாங்க ஆஃபீஸில் லோன் போடட்டுமா? நானூறு பத்தாது. நீங்கள் வாங்கினா என்ன, இல்லை நான் வாங்கினா என்ன? கண்ணன் ஒப்புக்கொண்டான். சொன்னபடி முதல் காரியமாக மலர்விழி தந்தையுடன் தொடர்பு கொண்டு விவரத்தை கூறினாள். இப்போ கஷ்டமாச்சே மலர், தீபாவளி வருது, சீர் செலுத்தி செய்யணுமேமா, தை மாதம் கொடுத்தா போறோம்னு அப்போ சொன்னாரே. மலைத்தவரை சரி கட்டி அம்மாவின் சங்கிலியை அடகு வைத்து உடனே பணத்தை கொடுக்க செய்தவள் திட்டமிட்டபடி அலுவலகத்தில் கடன் வாங்கி விரல் அகல சரிகை போட்ட ஆரணி பட்டு புடவையையும் மாமியாருக்கு வாங்கினாள். என்ன வாங்கி என்ன, என்ன அனுசரித்து நடந்து என்ன? தீபாவளிக்கு முத்தையா செய்த சீர்வரிசைகள் ரொம்ப குறைவு என்று பர்வதம் சதா குறை சொல்ல நாலு நாள்களில் அந்த புலம்பல் கண்ணனை தீண்டி எரிச்சலடைய செய்ய அவன் அதை மலர் விழியிடம் காட்ட மீண்டும் கணவன் மனைவி நடுவில் கசமுசா எரிந்து விழும் பேச்சுவார்த்தைகள். ஜன்னல் விளிம்பில் உட்கார்ந்திருந்த மலர் விழிக்கு நெஞ்சு கனத்தது. வாய் விட்டு அழ வேண்டும் போல இருந்தது. பெருமூச்சு விட்டு எழுந்து நின்றாள். பானையிலிருந்து ஒரு லோட்டா தண்ணீர் எடுத்து குடித்துவிட்டு எத்தனை நாழிகை இருட்டில் குருட்டு யோசனை செய்வது என்ற அலுப்புடன் மீண்டும் படுக்கைக்கு வந்து படுத்தாள். அத்தியாயம் பத்தொன்பது. அன்றைக்கு அலுவலகத்தில் மலர்விழி நுழைந்த சில நிமிஷங்களுக்கெல்லாம் அவளுக்கு போன் வந்தது. இந்த நேரத்தில் அழைப்பது யார்? கண்ணன் அதற்குள்ள அலுவலகத்துக்கு போய்விட்டார். ரயிலிலும் பஸ்ஸிலும் வரும்போது ஒரு வார்த்தை பேசாமல் உம்மென்று வந்தவருக்கு திடீரென பேச என்ன ஆசை வந்தது? ஒருவேளை சமாதானப்படுத்த அழைக்கிறாரோ? கண்டிப்பாக போன் கண்ணனிடமிருந்துதான் என்று எண்ணிக்கொண்டு ஒளி வாங்கி எடுத்து ஹலோ என்ற மலர் விழிக்கு தங்கையின் குரலை கேட்டதும் தூக்கி வாரி போட்டது. அக்கா, நான் மங்கை பேசுகிறேன். அப்பாவுக்கு இன்னைக்கு காலையில ஒரு விபத்து நடந்து போச்சுக்கா, ஆஸ்பத்திரியிலே சேர்த்திருக்கு. என்ன என்ன சொல்ற மங்கை? நம்ம அப்பாவுக்கா விபத்தா? எப்படி, எப்போ நடந்துச்சு? எந்த ஆஸ்பத்திரியில இருக்காங்க? ஏன் எனக்கு உடனே தெரிவிக்கல? மலர் விழி படபடத்தாள். காலையிலே மார்க்கெட்டுக்கு போகிறப்ப டாக்ஸி ஒன்று மோதிடுச்சு. அந்த டாக்ஸிக்காரரே தன் வண்டியில் ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்தார். அடி பலமாக இருந்ததாலே நாங்களும் கூட போய் ஜிஹெச்ல சேர்த்துட்டோம். உடனே எனக்கு ஏன் தெரிவிக்கல? எப்படிக்கா சொல்கிறது? அம்மா, பாண்டியன், நான் மூணு பேருமே பயந்துக்கிட்டு அப்பா கூடவே ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டோம். உங்கள் வீட்டிலே ஃபோனும் இல்லை. அவ்வளோ தூரம் யாரை அனுப்புறது? தவிர பேசிக்கொண்டே போனவளே மலர்விழி வெட்டி நிறுத்தினாள். அது கிடக்கட்டும், இப்போ அப்பாவுக்கு எப்படி இருக்கு? டாக்டர் பார்த்தாரா? என்ன சொல்கிறார்? ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறா பிள்ளையா நிலைமை இருக்கு? அடி கொஞ்சம் பலம்தான், காலில் எலும்பு முறிஞ்சிருக்கு. மற்றதெல்லாம் நேரில் சொல்கிறேனே, நீ உடனே வாக்கா. அம்மா ரொம்ப கலங்கி போயிருக்காங்க. நீ வந்தா தெம்பா இருக்கும். எந்த வார்டு, என்ன நம்பர் என்ற விவரங்களை கேட்டுக்கொண்ட பின் வருவதாக சொல்லி மலர்விழி ரிசீவரை வைத்தாள்.
என்ன விஷயம் என்பது போல அக்கௌண்டன்ட் பார்க்க, எங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சாம் சார் என்றவளுக்கு மேலே பேச முடியாமல் தொண்டை பூட்டி கொண்டது. அரை நிமிஷம் அப்படியே நின்று கொஞ்சம் சுதாரித்து கொண்டவள், என்ன ஆச்சு மலர் என்று அவளை சுற்றி கொண்டவர்களிடம் விவரத்தை சொன்னாள். அடடா, இதெல்லாம் போராத காலம்தான், அடி பலமாக இருக்காது, நீ கவலைப்படாதே, கையில் வண்டி ஒன்று கிடைச்சா போகிறோம், அவனவனுக்கு தலைக்கால் புரியாமல் போயிடுது. சேச்சே, இந்த மாதிரி ஆளுங்க டிரைவிங் லைசன்ஸை உடனே பறிமுதல் செய்யணும். உங்கள் அம்மா ரொம்ப சாது, ரொம்ப பயந்துருப்பாங்க, ஒன்றும் ஆகாதுன்னு தைரியம் சொல்லி என்ன போய் நிலைமை எப்படின்னு ஃபோன் பண்ணு. தனியாக போவியா இல்லை நாங்கள் யாராச்சும் வரவா? மிஸ்டர் கண்ணனுக்கு ஃபோன் செஞ்சு விவரத்தை சொல்லேன், கூட அவர் வந்தால் உனக்கு தெம்பா இருக்கும். தலைக்கு தலை ஏதோதோ கூற சசிகலா சொன்னபடி முதல் காரியமாய் கண்ணன் அலுவலகத்தோடு மலர்விழி தொடர்பு கொண்டாள். கண்ணன் இருக்கையில் இல்லை, ஒர்க் ஷாப்புக்கு போயிருக்கிறார் என்ற தகவல் கிடைத்ததும், வந்தார்னா மனைவி ஃபோன் பண்ணேன்னு சொல்லுங்க என்று கூறி தொடர்பை துண்டித்தவள் சசிகலாவிடம் மற்றவர்களிடமும் கண்ணன் பதிலுக்கு கூப்பிட்டார்னா விவரத்தை சொல்லி ஜிஹெச்சுக்கு வர சொல்லுங்க என்றாள். நல்ல வேளையாக முதலாளி உள்ளே இருக்க அவர் அறைக்கு சென்று நிலைமையை விளக்கி விடுமுறையோடு தன் அவசர செலவுக்காக இருநூறு ரூபாயையும் அட்வான்ஸாக வாங்கி கொண்டு புறப்பட்டாள். புது வார்டில் படுத்திருந்த முத்தியாவுக்கு அடி அதிகம்தான். அக்காவை வரும் பயமுறுத்த வேண்டாம் என்று மங்கை அதிகம் கூறாமல் இருந்துவிட்டதில் உடம்பு பூராவும் கட்டோடு படுத்திருந்த அப்பாவை பார்த்தது மலர்விழி திடுக்கிட்டு போனாள். என்னப்பா என்னாச்சுப்பா என்று கண்கள் கலங்க உதடுகள் துடிக்க கேட்டவளை பார்த்து முத்தையா மெலிதாக வலியுடன் முழக தலைப்பால் வாயை பொத்தி கொண்டு கல்யாணி விசும்பினாள். பாண்டியன் விவரம் சொன்னான். மார்க்கெட்டுக்கு போய் பதார்த்தங்கள் வாங்கி கொண்டு இடது பக்கத்திலிருந்து எதிர்பக்கத்துக்கு போக முத்தையா சாலையை கடந்த போது லாரியை ஓவர்டேக் செய்ய முனைந்து வேகமாய் வந்த டாக்ஸி ஒன்று சற்றென்று ஓரங்கட்ட விபத்து நிகழ்ந்துவிட்டது. தவறு இருவர் மேலும் தான். சாலையை சரியாக கவனிக்காமல் கடக்க முற்பட்டது முத்தையாவின் குற்றம். ஜனங்கள் அதிக நடமாடும் பகுதி என்பதை நினைவில் கொள்ளாமல் முரட்டுத்தனமாய் வண்டி ஓட்டியது டாக்ஸிக்காரர் குற்றம். பேனட்டில் மண்டை மோதி நெற்றியில் ஆழமாய் காயம். பிசுகு பிசுகாய் விழுந்து கால் எக்கு தப்பாய் மடிந்து கொள்ள வலது கால் தொடையில் எலும்பு முறிவு. இதை தவிர மார்பில் முழங்கையில் பலத்த சிராய்ப்புகள். நெற்றி காயத்தை தைத்து காலை எக்ஸ்ரே எடுத்து மாவு வைத்து கட்டி இதர காயங்களுக்கு மருந்து தடவி பேண்டேஜ் போட்டிருக்கிறார்கள். குறைஞ்சபட்சம் இரண்டு அல்லது மூன்று வாரங்களாவது ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டி வரும் என்று வைத்தியர் கூறியதால் பாண்டியனை அனுப்பி இரண்டு இன்லேண்ட் லெட்டர் வாங்கி பம்பாய் சித்தப்பாவுக்கும் ஆரணி அத்தைக்கும் செய்தியை எழுதி போட சொல்லிவிட்டு அப்படியே அத்தானுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடு என்றாள். விபத்தை கேள்விப்பட்டதும் அலறி பிடித்து கொண்டு கணவன் ஓடி வருவான் என்றிருந்த மலர் விழிக்கு அவன் ஆஃபீஸ் முடிந்து ஐந்தரை மணிக்கு மேல் சாவகாசமாக வந்து நின்றதில் கோபமே.
வராந்தவளே கண்ணனை மடக்கி ஆத்திரத்துடன் கேட்டாள், என்ன கண்ணன், இத்தனை மெதுவாக வரீங்க? பயப்பட ஒன்றும் இல்லைன்னு பாண்டியன் சொன்னான். அதான் ஆஃபீஸ் விட்டதும் வரேன். பயப்படுற மாதிரி இருந்தால் தான் உடனே வரணுமா? அரை நாள் லீவ் போட்டுட்டு வ நீங்கள் வந்திருந்தால் அது எங்களுக்கு எத்தனை தெம்பாக இருந்திருக்கும். ஆம்பளை துணைன்னு எங்களுக்கும் யார் இருக்காங்க கண்ணன்? எதற்கும் பதில் பேசாமல் நின்று உள்ளே சென்று முத்தையாவோடு பத்து நிமிஷங்கள் உட்கார்ந்து விட்டு மீண்டும் கண்ணன் வெளியில் வந்தான். ஏழு மணி அடிக்கையில் மனைவியிடம், போலாமா, வீட்டில் அம்மா கவலைப்பட போகிறாங்க என்றான். மதியத்துக்கு மேல் பாண்டியனோடு வீட்டுக்கு ஒரு நடை போய் ஆஸ்பத்திரியில் தங்க தேவையான சாமான்களுடன் திரும்பியிருந்த மங்கை, நீ போக்கா, ராத்திரிக்கு அம்மாவும் நானும் அப்பாவோடு தங்கிக்கிறோம். பாண்டியன் வீட்டுக்கு காவலாக போயிருக்கட்டும். நாளைக்கு நாளைக்கு மற்றதை யோசிக்கலாம் என்று கூற புறப்பட்டாள். அடுத்து வந்த நாட்களில் மலர்விழி ஒரு வாரம் விடுப்பு எடுத்துக்கொண்டு அம்மாவுக்கு துணையாக பகல் முழுவதும் ஆஸ்பத்திரியில் தங்கினாள். மங்கையும் பாண்டியனும் மாறி மாறி வீட்டுக்கு போய் உணவு எடுத்து வந்து தந்தனர். ஒரு வாரம் ஆகி ஜுரம் இறங்கி நெற்றி இதர காயங்கள் ஆறி அப்பா கொஞ்சம் தேறிய பின் அலுவலகத்திலிருந்து நேராய் ஆஸ்பத்திரிக்கு வந்து ஏழு மணி வரை அங்கு உட்கார்ந்துவிட்டு எட்டு மணிக்குள் வீடு திரும்ப சரியாக மூன்றாம் நாள் இதை குறித்து கண்ணனுக்கும் அவளுக்கும் நடுவில் ஒரு பலத்த வாக்குவாதம் மூண்டது.